Hi friends, welcome to Kanaka's Adupangarai. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதை பார்த்தீங்களா, கம்பு தான் வாங்கி கம்பு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதை பாருங்கள், கம்பு இந்த மாதிரி 1 கிலோ வாங்கி இந்த மாதிரி டப்பாவில் கொட்டி எடுத்து வச்சுட்டுருக்கேன். வேணுங்கிற போது இந்த மாதிரி நம்ம கம்பு கூழ் பண்ணலாம், கம்பு களி பண்ணலாம், கம்பு தோசை பண்ணலாம், கம்பு சாதம் பண்ணலாம். அதனால் கம்பு வந்து இன்றைக்கி நான் தோசை தான் பண்ண போகிறேன். இதில் அளவுக்கு அதிகமான நார் சத்து, மெக்னீசியம், கால்சியம் எல்லாமே இருக்குது. ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதனால் நான் இன்றைக்கி இது பண்ணுறேன். இப்போது இந்த மாதிரி ஒரு கப்பு மெஷரிங் கப்பால் ஒரு கப்பு எடுத்துட்டுருக்கேன் கம்பு. அதுக்கு அதே அளவுக்கு நம்ம இட்லி அரிசி, புழுங்கல் அரிசி ஒரு டம்ளர், அதே அளவு எத்தனை கம்பு போடுறோமோ அதே அளவு இது போட்டு அது கூடவே அரை கப்பு உளுந்து போட்டுருந்தா போதும். அரை கப்பு உளுந்து போட்டுக்கலாம். அவ்வளோ தோசை வந்து கிறிஸ்பியாக, சூப்பராக, டேஸ்டியாக, வாசனையாக இருக்கும். இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டோம். ஒன்றா போட்டு நல்லா நல்லா கம்பில் இருக்கிற அழுக்கெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். வாஷ் பண்ணி எடுத்து ஊற வச்சுட்டு இது நல்லா ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஊறணும். ஊறினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி தோசை வாத்தோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு எல்லா வகையான சட்னியும் ஆப்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், கம்பு வாசனையாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி கம்பு வாங்கி வச்சுட்டு, இதெல்லாம் ட்ரெடிஷ்னல் டிஷ்ஷு. இந்த காலத்தில் இப்போ திரும்பி எல்லாருமே ஒன்று ஒன்றா சாப்பிட ஆரம்பிச்சிருக்கோம். சாப்பிட்டுன்னு வரோம். ஒன்று ஒன்றா கம்பு, கேவுரு எல்லா சிறுதானியமும் சேர்த்துக்கிறோம். அதே மாதிரி கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா, அந்த மாதிரி எல்லாமும் சேர்த்துக்கிறோம். அதெல்லாம் உடம்புக்கு ஹெல்த்தி. அதனால தான் கம்புலாம் வந்து நம்ம பசங்களுக்கு தோசை மாதிரி பண்ணி கொடுத்தாங்க கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிடுவாங்க. அதனால தான் நான் இன்றைக்கி அதை பண்ணுறேன். இப்போது வந்து இதை நல்லா 3-4 தடவை வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி கொட்டி ஊற வச்சு ஒரு 4 மணி நேரம் கழித்து அரைக்கலாம். இப்போ நான் இதை வாஷ் பண்ணின்னு வந்துடுறேன். நம்ம 4 தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டோம். இப்போது நல்ல தண்ணி பிடிச்சி நல்லா இதை ஊற வச்சிடலாம். கொதிச்சு ஊறட்டும். பார்த்தீங்களா, இது மேலே இருந்து நல்லா வாஷ் பண்ணி நல்லா இதெல்லாம் அழுக்கெல்லாம் வந்துடுது. 4 தடவை நம்ம நல்லா வாஷ் பண்ணியாச்சு. கம்புலேருந்து அவ்வளோ அழுக்கு வந்தது. அதே மாதிரி 4 தடவை வாஷ் பண்ணிட்டதுக்கப்புறம் இந்த பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து வெந்தயத்தை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வச்சுருக்கேன். இதையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து அரைக்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி மேலே இருக்கிற தோல்லாம் மிதந்து வரும் வாஷ் பண்ணும்போது. அதெல்லாம் நம்ம எடுத்து போட்டுட்டு இது பண்ணோம்னா நல்லா இதுவாகிடும். போய் இதை நல்லா அரைக்கும்போது இந்த மாதிரி மேலே ஊறி வந்ததெல்லாம் இதை மாதிரி எடுத்து போட்டுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போது இதை நம்ம மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊறட்டும். மூடி போட்டு டிஸ்டர்ப் பண்ணாத வச்சுட்டோன்னா 4 மணி நேரத்துக்கு அப்புறம் அரைக்கும்போது உப்பு போட்டு கரைக்கும்போது பார்த்துக்கலாம். இதுவே நல்லா இப்போ ஊறட்டும், மூடி வச்சது. இப்போது நம்ம கம்பு தோசைக்கு ஊற வச்சிருந்தோம்ல, அது நல்லா ஊறிடுத்து. இதை பாருங்க, 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆயிடுத்து. இப்போது நம்ம இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு தான் அரைக்க போகிறேன். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு பார்க்கலாம்.
கம்பு தோசைக்கு ஒரு ஈடு அரைச்சி இதில் போட்டிருக்கேன், இன்னொரு ஈடு அரைச்சி வச்சுருக்கேன் மிக்சியில். இப்போது நம்ம இந்த தோசைக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டு அரைச்சி கரைச்சி வச்சிடலாம் கையால். அப்போ தான் நல்லா ஃபர்மெண்ட் ஆகும். இப்போது இந்த தோசைக்கு 2 டம்ளர் அரிசி, 1 டம்ளர் கம்பு, 1 டம்ளர் புழுங்கல் அரிசிக்கு இந்த உப்பு கரெக்டாக இருக்கும் போட்டிருக்கேன். போட்டு இதையும் நல்லா இப்போது அரைச்சிட்டு நம்ம இதில் சேர்த்து கரைக்கும் போது பார்க்கலாம். இப்போது இந்த மிக்சி ஜாரில் உப்பு போட்டு நல்லா அரைச்சாச்சு. அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துன்ட்டு இந்த மிக்சி ஜாரை அலம்பி கொஞ்சம் அதில் ஜலம் குத்திண்டு நல்லா கையால் கரைச்சி வச்சாதான் நல்லா பொங்கி வரும். அதனால் நம்ம இப்போது கையால் கரைச்சிக்கலாம். குத்தியாக இந்த ஜலத்தை அதில் குத்திக்கலாம். குத்தின்ட்டு கையால் நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் கலந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு பாருங்கள். நான் இப்போ வந்து நல்லா பொங்கி வரட்டும். நாம் வந்து நைட்டுக்கு தான் இதை அரைச்சி வச்சுருக்கேன். காலம்பரை ஊற போட்டு 4 மணி நேரம் கழித்து அரைச்சி கரைச்சி வச்சுருக்கேன். நம்ம குத்தும் போது பார்க்கலாம், தோசை வாக்கும்போது பார்க்கலாம் எவ்வளோ கிறிஸ்பியாக வருதுன்றது தெரியும். இந்த மாதிரி கையால் கரைச்சி வைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். சுற்றிலும் நல்லா மாவெல்லாம் வழித்து க்ளீன் பண்ணி நீட் பண்ணி வச்சு மூடிட்டு சாயங்காலம் நம்ம வாக்கும்போது பார்க்கலாம். நம்ம கம்பு தோசைக்கு அரைச்சி வச்சோம்ல, எப்போ பார்த்தீங்களா எப்படி ஃபர்மெண்ட் ஆகிருக்குன்ட்டு நல்லா புளிச்சு வந்திருக்கு. இந்த மாதிரி புளிச்சினதுக்கப்புறம் நம்ம குத்தினோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுன்ட்டு நம்ம தோசையாக குத்திக்கலாம். ஸோ அடுப்பில் கல் போட்டுருக்கேன். இப்போ நம்ம தோசை குத்திக்கலாம். இப்போது கல் நல்லா காஞ்சிடுத்து. நம்ம இப்போது தோசை வாத்துக்கலாம். இது நல்லா கர கர கரன்னு வரும், நல்லா கிறிஸ்பியாக வரும். கம்பு தோசை உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ட்ரை பண்ணாதவங்கெல்லாம் பண்ணி பாருங்கள். இதில் ஒரு கரண முட்டை எண்ணெய் குத்தி இது நல்லா ரோஸ்ட்டாக வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த பக்கம் வந்து சட்னி அரைக்கிறதுக்கு காஞ்ச மிளகா வெங்காயம் வதக்கின்னு இருக்கோம். இது கூடவே தக்காளி போட்டு உப்பு போட்டு அரைச்சா நம்மளோட சூப்பரான சட்னி ரெடி ஆகிடும். இப்போ நம்ம இதில் தக்காளி போட்டு நல்லா இதை நம்ம வதக்கிக்கலாம். வதக்கிட்டு உப்பு போட்டு நம்ம அரைச்சிடலாம். புளி வேண்டாம், இதுவே அரைச்சோன்னா நல்லா இருக்கும். தக்காளி நல்லா சுருளை வதங்கிறதுக்கு இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, அதுக்குள்ளே நம்மளோட ரோஸ்டான தோசை எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிட்டு பார்த்தீங்களா? அவ்வளோதான், நம்மளோட கம்பு தோசை சூப்பராக ரெடி ஆகிடுது. நம்ம இப்போ சட்னியும் அரைச்சிட்டு பார்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி வதங்க தேவையான அளவுக்கு கல் உப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா சுருளை மசிய வதங்கி நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்து ஆறினதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ கிறிஸ்பியாக எவ்வளோ ரோஸ்ட்டாக வந்திருக்கு பார்த்தீங்களா? ஏன் சிகப்பாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இது வெந்தயம் போட்டிருக்கோம்ல, அதனால் அப்படி தான் இருக்கும். இது இன்னொன்று அடுப்பில் இப்போ வெந்துட்டுருக்கு, வேகட்டும். அதுவும் வதங்கின்னு இருக்கு, வதங்கட்டும்.
பார்க்கலாம். நம்மளோட கம்பு தோசை ப்ளஸ் சட்னி ரெடி ஆகிடுது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தது இல்லைன்னா மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye friends.